அதோட உடம்புக்குள்ளே இருக்கிற உயிர், அந்த உடம்பு வேறு உயிர் வேறுன்னு இல்லாமல் இருக்கக்கூடிய உயிர், அது அழிவில்லா பொருளாக இருக்கக்கூடிய அந்த உயிரை அறியாமல் இருக்கும். உயிருக்கு வந்து என்றும் அழிவு கிடையாது. உடல் மட்டுமே அழியும். ஒரு சிலர் உயிரை அறிஞ்சிருக்காங்க, ஆனால் அந்த உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய சிவனை அறியாமல் இருக்காங்க. இன்னும் சிலர் அப்படி உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய சிவனை அறிஞ்சாலும் கூட அதை அந்த இறைவனை ஆஞ்சா சக்கரம் அந்த தியானத்தில் அறியாமல் இருக்காங்க, அதை உணர முடியாமல் இருக்காங்க. இன்னும் சிலரோ அப்படிலாம் இருக்கார் இறைவன், அவரை பார்க்கலாம், அந்த யோகத்தின் மூலமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருந்தாலும் அதை கடைபிடிக்காமல் இருக்காங்க அப்படின்னு ஒரு நொடியாச்சும் அந்த தியானத்தை செய்ய முயற்சி பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு